எதிராயிருக்கும் ஜனங்களுக்கு புதிராயிருக்குதையா உமது நடத்துதல். எளிமையான ஜனங்களுக்கு புதிய நம்பிக்கை ஐயா உம் கரத்தை பிடித்தது. எதிராயிருக்கும் ஜனங்களுக்கு புதிராயிருக்குதையா உமது நடத்துதல். எளிமையான ஜனங்களுக்கு புதிய நம்பிக்கை ஐயா உம் கரத்தை பிடித்தது. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. காக்கும் கரங்கள் என்னை மட்டும் விட்டு கொடுக்கவில்லை, தேற்றும் தெய்வம் என்னை தொட்டு தேற்ற மறப்பதில்லை. காக்கும் கரங்கள் என்னை மட்டும் விட்டு கொடுக்கவில்லை, தேற்றும் தெய்வம் என்னை தொட்டு தேற்ற மறப்பதில்லை. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. புல்லை போல உலர்ந்து போன எனது வாழ்க்கையை உம் சொல்லை போல உறுதியாக நிலைத்து நிற்கச் செய்தீ. புல்லை போல உலர்ந்து போன எனது வாழ்க்கையை உம் சொல்லை போல உறுதியாக நிலைத்து நிற்கச் செய்தீ. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. எதிரி கண்கள் என்னை எரிக்க காத்து கிடக்குதே, உமது கண்கள் எனது குடையை காத்து நிற்குதே. எதிரி கண்கள் என்னை எரிக்க காத்து கிடக்குதே, உமது கண்கள் எனது குடையை காத்து நிற்குதே. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. விடுவதில்லையே மறப்பதில்லையே என்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லையே. எதிராயிருக்கும் ஜனங்களுக்கு புதிராயிருக்குதையா உமது நடத்துதல். எளிமையான ஜனங்களுக்கு புதிய நம்பிக்கை ஐயா உம் கரத்தை பிடித்தது. எதிராயிருக்கும் ஜனங்களுக்கு புதிராயிருக்குதையா உமது நடத்துதல். எளிமையான ஜனங்களுக்கு புதிய நம்பிக்கை ஐயா உம் கரத்தை பிடித்தது.